சாப்பிட்ட பின் ஒரு துண்டு வெல்லம் சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகளா? இத்தனை நாள் தெரியாம போச்சு. ஊட்டச்சத்து நிறைந்த இனிப்பான வெல்லம் சர்க்கரையை விட ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. அந்த வகையில் நாம் உணவு சாப்பிட்ட பிறகு சிறு துண்டு வெல்லம் சாப்பிடுவது வழக்கத்தில் உள்ளது. வெல்லம் தயாரிக்க கரும்புச்சாறு அல்லது பனை வெல்லம் பயன்படுத்தப்படுகிறது. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை போலன்றி வெல்லம் செயலாக்கத்தின் போது பல அத்தியாவசிய தாதுக்கள் மற்றும் விட்டமின்களை தக்க வைத்துக் கொள்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வெல்லத்தை சாப்பிட்ட பின் சாப்பிடுவதால் ஏற்படும் பயன்களை காணலாம். சாப்பிட்ட பிறகு வெல்லம் சாப்பிடுவது செரிமான நொதிகளை செயல்படுத்துகிறது. மேலும் இதன் காரணமாக உணவானது எளிதில் உடைந்து விரைவில் ஜீரணமாகிவிடுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கிறது. வெல்லத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருப்பதால் இது உடலில் இருக்கும் ப்ரீ ரேடிக்கல்ஸ்களை கட்டுப்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. அது மட்டுமின்றி நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. சாப்பிட்ட பிறகு வெல்லம் சாப்பிட்டால் உடலில் மெட்டபாலிசம் வேகமாகவும் வலுவாகவும் இருக்கிறது. இதனால் எடையை சுலபமாக கட்டுப்படுத்தலாம். வெல்லத்தில் இயற்கையாகவே நச்சுக்களை நீக்கும் பண்புகளை கொண்டிருக்கிறது. அதிலும் சாப்பிட்ட பிறகு வெல்லம் சாப்பிடுவதால் இது நம் உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. வெல்லத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்கிறது. இது உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக இது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் என்றால் தொடர்ந்து வெல்லம் சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனையை விரைவில் குணமாவதை கண்கூடாக பார்க்கலாம். வெல்லத்தில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருப்பதால் இது நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இதனால் தேவையில்லாத அலர்ஜி நோய்கள் அருகில் வரக்கூட. சுவாச குழாய் பிரச்சனைகளுக்கு வெல்லம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெல்லம் உடலில் இருந்து தூசு மற்றும் பிற தேவையற்ற துகள்களை திறம்பட வெளியேற்றும். இது சுவாச குழாய், நுரையீரல், வயிறு, உணவு குழாய்கள் மற்றும் குடல்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. மிளகு, துளசி, உலர்ந்த இஞ்சி அல்லது எள் விதைகளுடன் வெல்லத்தை உட்கொள்ள விரைவாக நிவாரணம் கிடைக்கிறது. வெல்லத்தில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் உள்ளது. இந்த தாதுக்களை ஒன்றாக உட்கொள்ளும் போது மேம்பட்ட எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது. வெல்லத்தில் கிளைகோலிக் அமிலம் இருப்பதால் இது சரும குறைபாடுகளை சரி செய்து தெளிவான நிறத்தை மேம்படுத்த உதவுகிறது. முகப்பரு மற்றும் பருக்கள் பிரச்சனையை போக்குகிறது. வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம் போன்ற வகைகளில் உள்ளவற்றை எல்லா நேரமும் நாம் பயன்படுத்தும் போது இருந்த நோயும் தீர்ந்து போகும். மேலும் எந்த நோயும் அருகில் அண்டாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.